அந்த அந்த பெரிய அந்த பகவானுக்கு மிஞ்சினது ஒன்றுமே கிடையாதுங்க. அந்த ரியல் காடை உணரணும் அப்படின்னா நம்மக்கிட்ட தேவை என்ன? ஒன்லி உட்காருங்க, எனக்கு அது வேணும் இது வேணும் இதெல்லாம் இங்கே கிடையாதுங்க. சரண்டர். எது வேணுமா he knows. Put a smile on your face, he knows. அதோடைய ஆனந்தமே வேறு. Doesn't he know? அப்போது அப்பேற்பட்ட பகவானுக்கு இந்த செய்தி போய் எப்படி சேருதுன்னா ஆத்மா. He kept a receiver here. இது எப்படிங்க? ஏங்க, ஒரு செல்ஃபோனுக்கு சேட்டலைட் இருக்குது. ஒரு பெரிய ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு ட்ரெயின் நிற்கணும்னா ஒரு ஸ்டேஷன் வேணும், ட்ரெயின்ஸ்லாம் நிற்கிறதுக்கு ஜங்ஷன் வேணும். ஒரு டிரான்ஸ்ஃபார்மர் இருந்தால் தான் ஒரு கரண்ட் எலக்ட்ரிசிட்டி ஒரு சிட்டிக்கு பாஸ் ஆகும், ஒரு ஸ்ட்ரீட்டுக்கு பாஸ் ஆகும். இது மாதிரி பல பல எக்ஸாம்பிள் சொல்லலாம். அந்த மாதிரி சில சிக்னல்ஸ் மட்டும் இல்லை, மொத்தம் உங்களுடைய மூச்சிலேருந்து ஒரு ஒரு அணு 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 அணுவும் மெமரியிலேருந்து கர்மாலேருந்து ஒன்று ஒன்றும் புண்ணியம் பாவம் தாட் எமோஷன் ஆன்மீகம் எல்லாம் போய் சேரணும்னா இதில் தான் ரெக்கார்ட் ஆகுது. இந்த ஆத்மா தான் அதை பரிசீலனை பண்ணுது. நல்லதா கெட்டதா, தர்மமா அதர்மமா, மனம் யோசித்த பிறகு ஆத்மா அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து அதுக்கான விளைவை உங்களுக்கு கொடுக்குது. சிலது இந்த ஜென்மத்தில் அனுபவிப்பீங்க, சிலது அதுக்கு மறு ஜென்மம் எடுக்கணும். ஏன்னா இந்த ஜென்மத்தில் பத்தாது, கெப்பாசிட்டி இருக்காது. அதுக்கு தான் வாழ்கிற நாள் வரைக்கும் ஆசைகளை வெட்டு, ஆசைகளை வெட்டிடு. ஒரு ஸ்டேஜ் வரைக்கும் பேராசைகள் வெட்டு, வயதான பிறகு ஆசையும் வெட்டு. இப்பேற்பட்ட அற்புதங்களை வந்து மகான்கள் சித்தர்கள்லாம் சொல்லிட்டாங்க. இதெல்லாம் விட்டுட்டு பாபாஜிக்கு வந்து பால் அபிஷேகம் பண்ணுற, நெய் அபிஷேகம் பண்ணுற சாமி பாபாஜி அதெல்லாம் ஆசைப்படலைங்க. பாபாஜிக்கு அது ஆசையே இல்லை. நாகராஜனா பிறவி எடுத்தவர் மனிதன் பிறவி தான். அந்த அளவுக்கு மகா அவதாராக போயிருக்கிறாருன்னா பாலபிஷேகம் பண்ணும் நெய் அபிஷேகம் பண்ணும் எனக்கு கோவில் கட்டுன்னு மகாவதார் பாபாஜி என்றும் சொன்னதில்லை. இந்த மாதிரி மூட நம்பிக்கைகளை பாபாஜி மேலேயும் ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க. ஸ்ப்ரெட் பண்ணுறீங்களா உங்கள் ஆத்ம சந்தோஷத்துக்கு பண்ணிக்கோங்க. ஆனால் அதனால எனக்கு அது வந்துடுமா முக்தி வந்துடுமான்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. இது எதையுமே பாபாஜி விரும்ப மாட்டார், நானே விரும்ப மாட்டேன், மகாவதார் பாபாஜியே விரும்ப போகிறார். ஸோ இது உணர்ந்து இப்பேற்பட்ட விஷயங்கள் இதுவே பவர்ஃபுல்லாக தெரியுது. நான் அப்பேற்பட்ட பாபாஜி அந்த மகான்களை எவ்வளோ சக்தி வாய்ந்தவங்களாக இருப்பாங்க, அண்ட் ரஜினிகாந்த் அவர்கள் எவ்வளோ சக்தி வாய்ந்த இருக்காங்கன்றதை நீங்களே பார்க்குறீங்க உங்கள் கண்ணால். இதுக்கு மிஞ்சி நான் எதுவும் பேச வேணாம். ஸோ அப்பேற்பட்ட மகான் கிட்ட ஒரு தடவை நம்ம போயிட்டு சந்திச்சு அவரை அப்படி பார்த்துட்டு அவர்கிட்ட சில ஆன்மீக விஷயங்களை பேசிட்டு வரணும் என்பது என்னோட ஒரு லைஃப் ட்ரீம். ஸோ விரைவில் அது நடக்கும். அதுக்கான ஒரு நேரத்தை தான் அந்த இறைவன் செதுக்கி போடுவார். ஸோ இதை சொல்லி விடைபெறேன். ஒன்ஸ் அகெயின் எங்களுடைய குரு, எங்கள் எல்லாருடைய குரு, எங்கள் யோகி ரஜினிகாந்த் சாமிக்கு கோட்டான கோடி நன்றிகள். அந்த நன்றி சொல்லும்போது வார்த்தை வரலங்க, ஏன்னா வீடியோவில் அழுவக்கூடாது. பட் அந்த எமோஷன்ன்றது சொல்ல முடியாது. திரும்பவும் நான் யோசிக்கிறது என்னென்னா, இந்த பிரிவில் அவர் பிறவி எடுத்து ஒருத்தவங்களை பற்றி கூட ஒரு தப்பான பேச மாட்டார் அப்படி யோசிப்பேன். ஸோ இதெல்லாம் வந்து பெரிய விஷயம். ஸோ இங்கே வந்து பல பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ரொம்ப பெரிய விஷயங்க, புண்ணியம். ஏன்னா நீங்கள் கேட்குறது வந்து பொய் இல்லை, 100க்கு 100 இல்லை, 100க்கு 1000% உண்மை. எதுவுமே எக்ஸாஜரேட் பண்ணல, இருக்கிற உண்மைகள் இதெல்லாம். ஓம்னு சொன்னால் அங்கே இந்த மந்திரம் வந்துடும், இது வந்துடும், இங்கேருந்து போனால் திரிசூலம் வரும், இந்த மாதிரிலாம் பொய் சொல்லலை. ஃப்யூச்சரும் அது நடந்துடும். இருக்கிற நபர்கள், சொன்ன நபர்கள், வாழ்ந்த நபர்கள், ஏன் சொந்த அப்பா உட்பட இந்த யோகம் செய்கிறதுனால அவங்க அடைஞ்ச அந்த உச்சி கட்ட நிலைகளை கண்ணால் நான் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி ரஜினிகாந்த் ஐயாவை உலகமே பார்க்குது. ஸோ எத்தனையோ பேர் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஆத்மா வணக்கம். உங்களுக்கும் உங்களுக்குள்ளே தெய்வம் இருக்குது, அதை உணருங்க. ஸோ ஹரிஓம், நன்றி.